Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸும் அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் டூப்பரான ஹாப்பி நியூஸும் பார்க்க போகிறோம். அது என்ன ஏது அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க எங்கிட்ட ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட மலையாள ஆக்டர் பிரகாஷ் கொலேரி அப்படின்றவர் நம்மளோட இப்போ 65 வயசு அவருக்கு ஆகிட்டுருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவர் கேரளா மாநிலத்தில் அவரோட சொந்த ஊரில் வந்து இருந்துட்டு இருந்தார். இப்போ இருக்கு திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு திடீர்னு வந்து அவங்க வீட்டில் அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், அவர் வந்து 2-3 நாளாகவே வந்து வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லாத காரணத்தினால என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே சேர்ந்து, என்ன இவர் சுத்தமாக ஆளே காணோம், எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வந்து போய் தட்டி பார்த்துருக்காங்க. வீட்டில் அப்படியே ஆளே இல்லை. சரி ஓகே, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பூட்டை உடைப்போம் அப்படின்னு சொல்லி பூட்டை உடைச்சிருக்காங்க. அப்படி பூட்டை உடைக்கும் போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட உடம்பு வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எல்லாருமே பயங்கர ஷாக்கிங் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து விசாரணையும் வந்து நடந்திருக்கு. ஏன்னா வந்து வீட்டில் வந்து 2 நாளாக வந்து அவர் கொலை செஞ்சுட்டாங்களா யாராவது, அப்படி இல்லைனா வந்து அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரா அப்படின்ற செய்தியே இன்னும் யாருக்கும் தெரியாத காரணத்தினால எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாரோட விசாரணைகளுமே போயிட்டுருக்கு. அவரோட உடலும் வந்து இப்போ வந்து கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மலையாள திரையுலகமே ரொம்பவே வந்து பதற்றத்துக்கு ஆளாயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அவர் வந்து என்ன நடந்துச்சுன்னே தெரியல, சூசைட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லை அப்படி சூசைட் பண்ணிக்கிறாந்தா கூட அவருக்கு எந்த அவ்வளோ என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப துடிதுடிச்சு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மறக்காமல் நீங்கள் அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. இன்னொரு ஒரு சூப்பரான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கௌதம் வாசுதேவன் மேனன் டேரக்டரோட இயக்கத்தில், அது மட்டும் இல்லாமல் நம்ம விக்ரம் சார் நடிப்பில் வந்து உருவாகி கொண்டிருந்த படம் தான் வந்து துருவ நட்சத்திரம். கிட்டத்தட்ட உருவாகி உருவாகின்னு சொல்லி சொல்லி உருவாகி முடிச்சு ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா ரிலீஸுமே ஆகலை. போன நவம்பர் மாதம் ரிலீஸ்ன்னு சொன்னாங்க, அதுவுமே நடக்கலை. கிட்டத்தட்ட இப்போ என்ன பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு அந்த படத்துக்காக அப்படின்னா, கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் வந்து அந்த படத்துக்காக வந்து நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் தரப்பு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் நான் எங்கே போகிறது 20 கோடிக்கு அப்படின்னு சொல்லி கௌதம் வாசுதேவன் மேனன் அதை அப்படியே வந்து விட்டுட்டாரு. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட நியூ அப்டேட் வந்திருக்கு. வர பிப்ரவரி மாதம், அதாவது வந்து மாதம் முடியத்துக்குள்ளே படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை வந்து ஓடிடியில் வந்து வாங்குறதுக்காக ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. அவங்க எவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா 40 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக படம் ரிலீஸ் ஆக தேவையே 20 கோடி தான், பேலன்ஸ் 20 கோடியே இருக்குது. அதனால் வந்து படத்தை நாங்கள் சீக்கிரமாக வந்து கோர்ட்டுக்கு ஃபைன் கட்டிட்டு அந்த படத்தை நாங்கள் தூக்க போகிறோம், எடுத்து தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம், எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ்க்குலாம் ஒரு ட்ரீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியா பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அப்போ கூடிய சீக்கிரம் துருவ நட்சத்திரம் படம் வந்து வரப்போகுதா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்திலையும் ஷாக்கிங்கில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே வந்து அட்ராக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் இது பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.